எந்த ஒரு விஷயத்தை நம்மளால் செய்ய முடியல. கையறு நிலை என்று சொல்வார்கள், அதுதான் தமிழர்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் இருந்த நிலை. அந்த கையறு நிலையில் இருந்து பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்கி நம்மால் முடிந்த, இங்கே இருக்கக்கூடிய பலரும் ஏதோ ஒரு விதத்தில் நம்மால் முடிந்த உழைப்பை, கருத்துக்களை, உணர்வை கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டி ஊட்டி இந்த தமிழ் தேசிய கருத்தியலை உருவாக்கி இருக்கிறோம். இதில் எல்லாருக்கும் பங்கு உண்டு. நாங்கள் யார் பங்கையும் இங்கே குறைத்து மதிப்பிடுவதில்லை. எல்லாருக்கும் பங்கு உண்டு, எல்லாருக்கும் இடம் உண்டு. எல்லாரும் தமிழர்களாக ஒருங்கிணையணும். ஏன்னா நம்மளது வெற்றி, இந்த தமிழ் இனத்தின் வெற்றியும் இந்த இனத்தின் தொடர்ச்சியும் இந்த இந்த இனத்துடைய வாழ்வும் தொடர வேண்டும் என்றால் நாம் ஒன்றாக இருக்க வேண்டும், தமிழராக இருக்க வேண்டும். நண்பர் பேசிக்கொண்டிருக்கும் போது அவரை அறியாமலேயே நாம் தமிழர் என்று சொன்னார். அவரை அறிந்தும் சொல்வது தானே அது, நாம் தமிழர் தானே. நாம் யார், வேற யாரு? நாம் தமிழர் தான். யதார்த்தமான உண்மை அதுதான், நாம் தமிழர். அதை நாம் தமிழரும் உணரணும், எல்லா தமிழரும் உணரணும். நாம் தமிழர் தான், வேற யாரும் இல்லை. அதை உணர்ந்து எல்லாரையும் அரவணைக்கணும். தலைவன் என்பவன் அரவணைக்கணுங்க. அவன் தாங்க தலைவன், அவர் தான் தலைவன். அரவணைப்பு, சும்மா அரவணைக்கல, எல்லாரையும் அரவணைத்தார். அவரிடம் இல்லாத எல்லா ஆற்றலும், நல்ல போர் வீரர்கள் அவரிடம் இருந்தார்கள், நல்ல கருத்தாளர்கள் இருந்தார்கள், திரைப்படம் எடுக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள், எல்லாரும் இருந்தார்கள் அவரோடு. ஏன் ஒருங்கிணைத்தார்? அதுதான் தலைமை பண்பு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட ஆற்றல் உண்டு. எல்லாருக்கும், இங்கே மனிதனாக பிறக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு தனிப்பட்ட ஆற்றல் உண்டு. அந்த ஆற்றலை கண்டறிந்து, அந்த தனித்திறனை யார் கண்டறிந்து அதை அவனுக்கு தகுந்த போல மாற்றி அவனோட வாழ்க்கையை சிறப்பாக வழிகாட்டுபவன் தான் தலைவன். தலைவன் வேறு, வழிகாட்டி வேறு அல்ல. நான் அப்படிலாம் குழப்பவே மாட்டேன். தலைவனும் வழிகாட்டியும் ஒரே ஆளுதான். இவர் தலைவர். ஒரு தமிழன் தான் தமிழருக்கு தலைவராக இருக்க முடியும். ஆனால் வழிகாட்டி எவன் வேணாலும் இருக்கணும்னு சொல்ல மாட்டேன் நான். தமிழர் தான் வழிகாட்ட முடியும், தலைவன் தான் வழிகாட்ட முடியும். இவர் வழிகாட்டி இருக்கிறார். எப்படி உணர்வோடு இருக்கணும்னு வழிகாட்டி இருக்கிறார், எப்படி ஒழுக்கமாக இருக்கணும்னு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். இந்த ஒழுக்கத்தை, இந்த மாண்பை, கட்டிய மனைவியை தவிர்த்து வேறு பிறர்மனை நோக்கா பேராண்மையை வேற யாருக்கிட்ட நீங்க பார்க்க முடியும்? இங்கே ஒன்று பத்தாதுன்னு இரண்டு, இரண்டு பத்தாதுன்னு மூன்று, அந்த மூன்றுக்கு பிறந்தவர்களுக்கு பதவிகள் பத்தாது என்று பல, அதில் ஒன்றுக்கு பிறந்த நாள் வேறு.
பிறந்தநாள் கொண்டாடலாம், தப்பு கிடையாது. ஏதாவது சாதிச்சுட்டு கொண்டாடணும். ஏதாவது சாதனைகள் செய்துவிட்டு மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நின்றுவிட்டு கொண்டாடணும். இரண்டாவது, நீங்க கொண்டாடக்கூடாது, மக்கள் உங்களுக்காக கொண்டாடணும். நேற்று நாங்கள் கொண்டாடினோம்ல எங்கள் தலைவருக்காக, அது மாதிரி மக்கள் உங்களுக்காக கொண்டாடணும். இருக்கிறானோ இல்லையோ உங்களை எண்ணுவதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறதல்லவா, அவர் தலைவர். நாங்கள் பிறந்து விட்டோம், இந்த குருதியில் நாங்கள் பிறந்து விட்டோம், இந்த விந்துக்கு நாங்கள் பிறந்து விட்டோம், அதனால் நாங்கள் தலைவர்களாக பிறந்து விட்டோம் என்றால் அதுதான் சனாதானம். சனாதனம் என்பது என்ன? பிறப்பின் அடிப்படையில் ஒருவனுக்கு தகுதி வருகிறது என்று பேசுவதுதான் சனாதனம். அப்படி பார்த்தா இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் தான் பெரிய சனாதன இயக்கங்கள், பெரிய சனாதன இயக்கங்கள். அந்த சனாதனத்தை சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசுவார்கள். அதை அவர்கள் குடும்பத்தில் முதலில் ஒழிக்க வேண்டும். பிறப்பின் அடிப்படையில் ஒருவருக்கு தகுதி வருகிறது என்ற அடிப்படையில் நீங்கள் தானே சனாதனத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். சரி, தமிழ்நாட்டு அரசியலை தவிர்த்து நமது இன அரசியலை பேசுவோம். ஏன்னா தமிழ்நாடு அரசியல் வேற, நமது இன அரசியல் வேறங்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு. தமிழ்நாடு அரசியல் ஒரு குடும்பத்திற்கான அரசியலாகவே சுருங்கி விட்டது. சிலர் சொல்கிறார்கள் அந்த குடும்பத்தின் தயவில் தான் மாவீரர்கள் தினம் நடக்கிறது என்று. எவ்வளோ ஒரு மலிவான ஒரு அவதூறு பேச்சுக்கள் இவையெல்லாம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எந்த குடும்பத்திற்கு எதிராக, யாருடைய சுயநலத்திற்கு எதிராக, யாருடைய சதிகாரத்தன்மைக்கு எதிராக நாம் களம் கண்டோம்? அவர்கள் நம் பின்னால் இருக்கிறார்கள் என்று சொல்வதற்கு உங்களுக்கு நாக்கு கூசவில்லையா? நாக்கு கூசவில்லை? உங்களோடு பயணித்தவர்கள் தானே அனைவரும், எல்லாம் ஒன்றா தானே பயணித்தோம். அது எப்படி எங்களுடைய உணர்வை கூட புரிந்து கொள்ளாத நபர்களாக இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. எத்தனை கூட்டங்கள், எத்தனை மேடைகள், எத்தனை போராட்ட களங்கள், மக்கள் அழுகும்போது அழுது, மக்கள் வழியில் துடிக்கும்போது துடித்து போனவர்களை பார்த்து இவர்களெல்லாம் இந்த மக்களை கொலை செய்வதற்கு துணை சென்றவர்களோடு சென்று விடுவார்கள் என்று சொல்வது எவ்வளோ ஒரு மலிவான அவதூறு. இந்த அவதூறை ஒரு திராவிடன் கூட சொல்ல மாட்டான். அத்தகைய ஒரு அவதூறு, வேதனையும் வலியும் மிகுந்த ஒரு அவதூறு. அவதூறுகளால் அரசியலை ஒரு நாளும் செய்ய முடியாது. இதை புரிந்து கொள்ளுங்கள், யாராக இருந்தாலும் அவதூறுகளால் அரசியலை செய்ய முடியாது. அவதூறை வைத்து வென்றவர்களும் யாரும் இல்லை. தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார், இருக்கும் பொழுதே அவர் இறந்து விட்டார் என்ற ஒரு அவதூறை இந்த இந்திய தேசம் பரப்பியது. இந்த இந்திய தேசியம் பரப்பியது. அவர் இறந்து விட்டார், அவர் இறந்து விட்டார் என்று. மீண்டும் தலைவர் வந்தார், போர்க்களம் கண்டார். அதெல்லாம் வரலாறு. இன்னைக்கு வரைக்கும் தமிழ் ஒட்டுமொத்த தமிழினமும் வீழ்ந்தது அவதூறுல தாங்க. பொழைக்க போன இடத்தில் நாடு கேட்டார் பிரபாகரன். எவ்வளவு பெரிய அவதூறு! தமிழரிடமே இந்த அவதூறு சொல்லப்பட்டதா இல்லையா? தமிழ்நாட்டு மேடைகளில் இந்த அவதூறு சொல்லப்பட்டதா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு இழிவான அவதூறுக்கு இணையான அவதூறு அல்லவா இந்த அவதூறுகள்?
சொன்னாங்க. அப்ப வரலாறு தெரியல, தமிழர்களுக்கு வரலாறு தெரியல. சில காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் அதை நம்பினார்கள். ஆமா, பொழைக்க போன இடத்துல பொழைக்க போன இடத்துல எவ்வளவு ஒரு மலிவு. அப்ப வரலாறு முக்கியம், வரலாறு தான் நம்மை வழிகாட்டும். அந்த வரலாறு என்ன சொல்லுது? தமிழகமும் இலங்கையும் ஒரு காலத்தில் ஒரே நிலப்பரப்பு. இன்னைக்கு நடுவில் கடல் கடல் வந்துருச்சு. ஒரே நிலப்பரப்பு, ஒரே நிலப்பரப்பு. இந்த ஒரே நிலப்பரப்பு கடல்கோள் ஏற்படும் பொழுது நடுவில் கடல் வந்து இந்த நிலப்பரப்பை பிரிக்கிறது. அப்படி பிரிக்கும் பொழுது அந்த இலங்கை தீவிலும் தமிழக பகுதிகளிலும் ஒரே இனக்குழு தான் வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த இனக்குழுவின் பெயர் நாகர். அந்த இனக்குழுவுக்கு நாகர் என்று பெயர். ஏன் நாகர்? தங்கள் நாக்கை முதல் முதலில் பயன்படுத்தி பேசியதால் நா வகர் நாக்கு, நா வகர் நாகர். நாக்கை அகமாக வைத்து பேசியதால் நாகர் என்று அறியப்பட்டார்கள். நாகத்திற்கு அப்படிதான் பெயர் வந்தது. நாக்கை அகமாக வைத்திருப்பதால் நாகம். அந்த நாகர் இனத்தவர்கள் வேட்டை சமூகமாக இருந்தார்கள். அவர்களிலிருந்து ஒரு பிரிவாக உழவு சமூகமாக இயக்கர்கள் என்று மாறினார்கள். அவர்கள் உழவு சமூகம், இயக்கர்கள். இந்த நாகர்களும் இயக்கர்களும் தான் அந்த இலங்கை தீவில் முழுதாக வாழ்ந்தார்கள், முழுமையாக இருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த இந்திய துணைக்கண்டத்தில் இருந்து ஒருவன் விரட்டி விடப்படுகிறான். அவன் பேர் விஜயன். விரட்டி விடப்படுறான். எதனால விரட்டி விடப்படுறான்? அவன் ஒரு காமுகன். அந்த காமுகன் ஒரு காமுக செயலை அவன் நாட்டில் செய்கிறான். அந்த நாட்டு பெண்கள் எல்லாம் அரசனிடம் முறையிடுகிறார்கள். இவன் அரசனின் மகன். அரசனின் மகன் முறையிடுகிறார்கள் பெண்கள். இவன் ரொம்ப அயோக்கியன், இவன் ஒரு காமுகன், காம கொடூரன், இவனை விரட்டி அடியுங்கள், இல்லை என்றால் நீங்கள் இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதியற்றவர் என்று சொல்லி அந்த அரசரிடம், விஜயனின் தந்தையிடம் முறையிடுகிறார்கள். அந்த மன்னர் ஒரு கடினமானதோடு, என்னதான் இருந்தாலும் பையன்ல, ப பசங்க செஞ்ச தவறுகளை தட்டி கேட்காம தானே பல தந்தைகள் இன்றளவும் இருக்கிறார்கள். என்ன இருந்தாலும் பையன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, ஒரு எண்ணூறு ப கப்பல்களோட போர் வீரர்களோட அனுப்பி விடுறார். எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு நாடுல போய் தங்கி பொழைச்சிக்கோ அப்படிங்கிறார். அப்படி விஜயன் வருகிறான். இந்திய பெருங்கண்டத்தில் இருந்து வருகிறான். இலங்கை தீவு கண்ணில் படுகிறது. அங்கே கரை ஒதுங்குகிறான். அங்கே பார்க்கிறான், இயக்கர் என்ற மக்களும் நாகர் என்ற மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் இயக்கர் இனத்தை சார்ந்த குவேணி என்ற குவேணி என்ற ஒரு பெண், தமிழ் பெண், அவரை காதல் வயப்படுத்துகிறான். அந்த மன உறவு ஏற்படுகிறது. இயக்கர்களுக்கும் அந்த தலைவனாக அவன் உருவாகிறான். அதற்கப்புறம் தான் அவர்கள் வழியில் வந்தவர்கள் தான் இந்த சிங்கள என்ற இனம். அதாவது அந்த சிங்கள இனம் என்பது ஒரு தனித்த இனமே கிடையாது. அது முழுக்க முழுக்க ஒரு கலப்பினம். தமிழ் பெண்ணுக்கும் ஒரு விஜயன் என்ற ஒரு ஆணுக்கும் பிறந்தவர்கள். இந்த எண்ணூறு வீரர்களுக்கும் அங்கிருந்த பெண்களுக்கும் பிறந்தவர்கள் தான் இந்த சிங்களவர்கள் என்று அறியப்படுகிறார்கள். இப்படிதான் அந்த இனம் உருவாகிறது. இது எப்ப நடக்குது? கிமு ஐநூறில். இது மகாவம்சத்தில் சொல்லப்படுகிறது. கிமு ஐநூறு. இந்த கிமு ஐநூறுனா இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிகழ்வுகள் நடக்கிறது.
இதற்கு பின்புதான் சிங்களவர் என்ற இனம் என்பது அங்கே உருவாகிறது. இந்த வரலாறு சொல்லலை நம்ம கிட்ட. அது அப்ப இது தமிழர்களுடைய தாய்மண் இலங்கை. அந்த சிங்களவர்களின் வம்சம் வரக்கூடியவர்கள். அதற்கப்புறம் வரலாறு நீண்ட நெடிய காலமாக போகிறது. தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் பல போர்கள் வருகிறது, பல அதிகார போட்டிகள் வருகிறது. மாறி மாறி மோதிக்கொள்கிறார்கள். மாறி மாறி தமிழர்கள் மரத்திலும் அறத்திலும் உயர்ந்தவர்கள் என்பதால் மாறி மாறி அந்த போர் நடக்கிறது. அதில் துட்டகாமினி என்ற ஒருவன் வருகிறான். அவன் இளைஞன். அந்த காலகட்டத்தில் எல்லாளன் என்ற ஒரு தமிழன், எல்லாளன் அவன் தலைமையில் இருக்கிறான். அவன் முதியவன், எண்பது வயசுக்கு மேல எல்லாளன் என்ற அரசன். எல்லாளன் வேற யாரும் கிடையாது. நீங்கள் சிறு வயதில் மனுநீதி சோழன் கேள்விப்பட்டிருப்பீங்க. மனுநீதி சோழன், அந்த மனுநீதி சோழன் தான் எல்லாளன், வேற வேற ஆளு கிடையாது. ஒரு மாட்டை மாட்டுடைய கன்றுக்குட்டி, அந்த கன்றுக்குட்டியை தனது மகன் தேர் ஓட்டிட்டு போறான். வேகமாக தேர் ஓட்டிட்டு நகருக்குள்ள வரான். அந்த நேரத்தில் ஒரு கன்றுக்குட்டி இறந்து விடுகிறது. அந்த கன்றுக்குட்டி இறந்த உடனே அந்த தாய் பசு மணியாட்டி கொண்டிருக்கிறது. பார்க்கிறான், என்ன எதனால் இந்த பசுன்னா மக்கள் சொல்றாங்க, அது உங்களுடைய மகன் வந்து வேகமாக தேரை ஓட்டி வரும்போது அந்த கன்றுக்குட்டி இறந்து விட்டது, உங்கள் மகன் கொலை செய்து விட்டாருன்னு. தனது மகனை அதே தேர்காலில் எப்படி வேகமாக வண்டி ஓட்டிட்டு வரலாம்னு சொல்லி தனது மகனை அதே தேரால் ஏற்றி கொள்கிறான் இந்த மன்னன். அவன்தான் எல்லாளன். அவ்வளோ நேர்மையானவன். அந்த எல்லாளன் இங்கே இருக்கிறாரு. துட்டகாமணிங்கிற இளைஞன், பதினாறு வயது இளைஞன், எதிர்ப்பு தரப்பு சிங்கள இராணுவம். அவன் ஒரு சூழ்ச்சி செய்யறான். இத்தனை பேர் நம்ம போர் செஞ்சோம்னா பல உயிர்கள் போகும், பல உயிர்கள் போகும். இங்கே அகிம்சை பேச்சுக்கள் சில நேரங்களில் அயோக்கிய பேச்சுக்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளணும். அகிம்சை பேசுறான் அவன். நம்ம ரெண்டு படைகளை மோதுச்சுன்னா எத்தனையோ பேர் செத்துருவாங்க, அதனால நம்ம என்ன பண்ணலாம், நீ நானும் மோதலாம், ஒத்தைக்கு ஒத்த வாங்குறான். நம்ம தமிழர்களுக்கு தான் மாண்பு ரொம்ப முக்கியம்ல. ஒரு சின்ன பையன் நம்மளை சவால் விடுறான், சண்டைக்கு போறார் எல்லாரும். எண்பது வயது வயோதிகர் பதினாறு வயது இளைஞனோட சண்டைக்கு போகிறாரு. அந்த சண்டையில தோத்து விடுகிறார். துட்டகாமணி ஆட்சி அதிகாரத்தில் ஏறுகிறான். ஆனால் அவன் பேரு துட்டகாமணி தான், கெட்டவன் தான் அவன் பேர் பெற்றிருக்கான். ஆனால் அவன் ஒரு வேலை செய்கிறான். இந்த மணிமுடி என்பது தமிழர்கள் நமக்கு போட்ட பிச்சை. என் பின்னால் வந்து முடிசூடக்கூடிய அத்தனை சிங்கள அரசர்களும் இந்த எல்லாளன் கையிலிருந்து தான் முடி நம்ம சூட்டிக்கணும். காரணம் இவன் நமக்கு கொடுத்த முடிப்பிச்சை அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். இதை நாம் சொல்லல, சிங்களவர்கள் தங்களது வரலாறு என்று சொல்லக்கூடிய மகாவம்சம் சொல்கிறது. அப்ப அந்த சிங்கள அரசர்களுக்கு முடிப்பிச்சை போட்டவன் யாரு? தமிழன் எல்லாளன். இது வரலாறு. இந்த வரலாறு சொல்லித்தரப்படல தமிழர்களுக்கு. முழுக்க முழுக்க தமிழர்களுடைய நிலப்பகுதி தான் தமிழீழம்.
இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த நிலப்பகுதியில் பல ஆட்சிகள் நடக்கிறது. சிங்களர்கள் ஒரு காலத்தில் இருப்பாங்க, தமிழர்கள் இங்கே தமிழ்நாட்டில் த இன்னும் கவனிக்கணும் ஒரு வரலாற்று தகவல். தமிழர்கள் என்றெல்லாம் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்களோ, சோழ பேரரசு இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஈழத்தில் தமிழர்களுடைய ஆட்சி நடக்கும். பாண்டிய பேரரசு தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கும்போது ஈழத்தில் தமிழர்களுடைய ஆட்சி இருக்கும். இங்கே இவர்கள் ஆட்சியில் இல்லாத போது அங்கே தமிழ தமிழீழமும் நம்ம கையில் இருக்காது. புரிந்து கொள்ளுங்கள், எந்த ஆட்சி நமக்கு முக்கியம் என்று. தமிழ்நாட்டு ஆட்சி என்று தமிழர் கைக்கு வருகிறதோ அன்றுதான் ஈழம் சாத்தியம். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது வரலாறு சொன்ன நமக்கு பாடம். நான் சொல்லல, பாரிசாலன் சொல்லல, வரலாறு சொல்லுது. காலம் காலமாக இதுதான் இரண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு சொல்லுகிறது. தமிழகத்தில் தமிழர் ஆட்சி இல்லாத பொழுது தமிழீழத்தில் தமிழர் ஆட்சி இருந்ததில்லை. அப்ப இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல பல ஆட்சிகள், சோழர்கள் போறாங்க, அனுராதபுரம் இதெல்லாம் கைப்பற்றுறாங்க, அவங்க ஆட்சி செய்றாங்க, சைவ மதத்தை அங்க வளர்க்குறாங்க, எல்லாம் நடக்குது. இதெல்லாம் கால ஓட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, டச்சுக்காரர்கள் வெள்ளையர்கள்லாம் அந்த இலங்கை தீவுக்குள் வருகிறார்கள். இங்கிருந்தான் ஒரு பிரச்சனை புதுசா வருது. இந்த காலகட்டத்தில் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு படம் போச்சுங்க இலங்கைக்கு. இது நிறைய பேர் பேசுறது இல்லை, நான் ஒருத்தன் தான் பேசிக்கிட்டு இருந்தேன். தமிழ்நாட்டிலேருந்து ஒரு படை போகுது, விஜயநகர படை. தமிழகத்தை அடிமைப்படுத்திய விஜயநகர பேரரசு படை, அந்த வடுகப்படை, அது என்ன பண்ணுதுன்னா போகுது இலங்கைக்கு. குமாரகிருஷ்ணப்ப நாயக்கர்னு ஒருத்தர் படையெடுத்து போறாரு. அந்த குமாரகிருஷ்ணப்ப நாயக்கர் அங்கிருந்த கண்டி பேரரசை வீழ்த்தி அவர் ஒரு பேரரசை உருவாக்கி கொள்கிறார். அது பேர் கண்டி அரசு. அந்த கண்டி அரசு என்பது தமிழகத்தில் இருந்து சென்ற தஞ்சை மற்றும் மதுரை நாயக்கர்களுடைய வம்சத்தர்கள் தான் அங்கே போய் ஆள்றாங்க. மூன்றாவது இனம், பலரும் சொல்ல மறுக்கக்கூடிய ஒரு வரலாறு. இலங்கையில் இரண்டு இனங்கள் இருக்குன்னே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், சிங்கள இனம், தமிழ் இனம்னு. இல்ல, மூன்றாவது ஒரு இனம் இருக்கிறது. தமிழகத்தில் இருந்து சென்ற விஜயநகர பேரரசுகளின் வாரிசு ஒரு இனம். இந்த மூன்றாவதாக போனவர்களுக்கு ஒரு நெருக்கடி. என்ன நெருக்கடினா, சிங்களவனும் ரெண்டாயிரம் வருஷமா இருக்கான், தமிழ பல ஆயிரம் வருஷமா இருக்கான், நம்ம வெறும் முந்நூறு வருஷமா தான் இருக்கோம். நாளைக்கு ஜனநாயகத்தன்மையில இங்க ஆட்சி அதிகாரம் வரும் பொழுது, இங்க மக்களாட்சி வரும் பொழுது யார் நம்ம தேர்ந்தெடுப்பா, எப்படி நம்ம அதிகாரத்தை பாதுகாக்கிறது? ஏன்னா நம்ம ஒரு சிறுபான்மை. அப்ப யோசிக்கிறான், யார் கூட கூட்டணி சேர்றது, யாரு முட்டாள், அவனுக்கு தமிழும் தெரியும் சிங்களமும் தெரியும், யாரோட கூட்டணி சேர்றது யோசிச்சான். சிங்களவனோட கூட்டணி செய்கிறான். எப்படி? மதத்தின் அடிப்படையில. இங்க இருக்க வரைக்கும் பெருமாளை கும்பிட்டுக்கிட்டு இருந்தான், அங்க போனோன்னே புத்தரை கும்பிட்டான். இதெல்லாம் வரலாறு. போனவன் அங்க என்ன பண்றான், சிங்கள மத பௌத்த மத பேரினவாதத்தை ஊதி பெருசாக்குறான். பௌத்த மத பேரினவாதத்தை ஊதி பெருசாக்கும் பொழுது சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் பகை இருக்கும். அந்த பகையில நம்ம குளிர் காய்ந்து கொள்ளலாம். மூன்றாவது இனமாக இருக்கக்கூடிய நாம் இங்க எப்பொழுதும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கலாம்ங்கிற ஒரு நயவஞ்சகத்தனம் அங்க நடந்தது. இது நடந்தது அங்க.
அந்த நேரத்தில் அதே விஜயநகரத்துடைய வாரிசுகள் தான் இங்கே தமிழீழத்தை நாங்கள் பெற்றுத் தருவோம், தமிழீழத்திற்காக நாங்கள் கண்ணீர் விடுகிறோம் என்று திராவிட இயக்கத்தவர்களாக இங்கே நாடகம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். புரிந்து கொள்ளுங்கள், அவன் மாமன் மச்சான், மாமன் பண்ற தப்புக்கு இங்க மச்சான் வந்து நியாயம் வாங்கி தராராம், வைகோ சார் வாங்கி தராராம். இங்கே பேசி கொண்டிருந்தார்கள், கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தார்கள். கடைசியில் என்ன நடந்தது? இரண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு பெரிய இன அழிப்பு, தமிழர்கள் துடிதுடித்து போனார்கள். லட்சக்கணக்கான தமிழர்கள், தோராயமாக சொல்லப்படுவது இரண்டு லட்சம். கடைசி காலகட்ட போர் இரண்டாயிரத்தி ஒன்பதுல மட்டும் சொல்றேன், இதுவரைக்கும் ஈழத்தில் நடந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் தமிழர்கள் இறந்திருக்கிறார்கள். கவனிக்கணும், எட்டு லட்சம் தமிழர்கள். அதுல கடைசி ஆண்டு காலம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த இரண்டாயிரத்தி எட்டு டு இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த போரில் மட்டுமே ரெண்டு லட்சம் ஈழத்தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். சாமானிய இறப்பு கிடையாது அது, சாமானிய இறப்பு கிடையாது அது. மனதில் ஏத்தணும் அந்த அந்த தமிழர்கள் வாங்கி அந்த வழியை நம் மனதில் ஏற்ற வேண்டும். பெண்கள் கற்பு சூறையாடப்பட்டது, வல்லுணர்வுக்கு வல்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். கர்ப்பிணி பெண்களும் கூட விட்டு வைக்கல. தமிழன் கரு கருவறுத்தல்னு ஒரு விஷயம் இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு கொடூரமான குற்றம். வயிற்றில் இருக்கக்கூடிய கருவை பிடுங்கி எறியக்கூடிய குற்றம். பிடுங்கி பூட்ஸ் கால மிதிச்சான் சிங்களவன். எவ்வளவு வெறி, மனுஷனா இருந்த அந்த வெறி வருமா? வரி வருது அவனுக்கு. அமைதியை போதித்த புத்த மதத்தை பின்பற்றக்கூடியவனுக்கு அவ்வளவு வெறி வருது. குழந்தை என்று கூட பார்க்காமல், பிறக்காத குழந்தை என்று கூட பார்க்காமல் பிறப்புறுப்புகள் கையை விட்டு தூக்கி போட்டு மிதிச்சு கொல்றாங்க அவன். நடந்தது. குழந்தைக படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் பாஸ்பரஸ் குண்டை போடுறாங்க. பாஸ்பரஸ் நிறைய பேருக்கு பாஸ்பரஸ் குண்டுனா என்னன்னு தெரியல, இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தெரியல, ஏன்னா அதுல நம்ம அடிபடலை. பாஸ்பரஸ் என்ற அந்த ரசாயனம் அந்த குண்டுல வரும், ஒரு புகை போல வரும், ஒரு நீராவி போல நம் மீது படியும். படிந்த அடுத்த நிமிடம் நமது மேல் தோல் உரிந்து உரிந்து விழுகும். அந்த காற்று நம்ம சுவாசத்துக்குள்ள போகும். சுவாசத்துக்குள்ள போனா நம்ம மூக்கு குழாய் எல்லாம் வெந்து வெந்து போயிடும். துடி துடித்து மனிதர்கள் இறப்பார்கள். சாதாரணமான இறப்பு கிடையாது, துடி துடித்து மனிதர்கள் இறப்பார்கள். அவ்வாறு துடி துடித்து இறந்தார்கள் இங்க பச்சிலம் குழந்தைங்க, குழந்தைகள், நம்ம குழந்தைங்க, படிக்க போன குழந்தைங்க கொன்று குமிச்சான் சிங்களவன். தமிழர்கள் இங்க கதறணும், ஐயோ என் இனம் அழிகிறதே என்பதற்காக இங்கே பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் தீக்குளித்து இறந்தார்கள். எப்படியாவது இந்த போரை போரை தடுத்து விட மாட்டோமா? இந்திய அரசு அமைதிகரம் நீட்டி விடாதா? எப்படியாவது கெஞ்சினார்கள், கூத்தாடினார்கள், தெரு தெருவாக தெரு தெருவாக போராடினார்கள். ஆவணங்களை காணொளி தகடுகளாக அங்க நடக்கக்கூடிய போர் குற்றங்களை ஆவணப்படுத்தி எடுத்துக்கொண்டு வந்து தமிழர்கள் மத்தியில் பரப்பினார்கள். திராவிடம் எங்களுக்கு பின்னாடி நிக்குது. அந்த திராவிடம், அந்த திமுக அரசு என்ன செஞ்சது? உணர்வோடு வந்த அந்த ஆவணங்களை அழித்தது. தமிழர்களுக்கு உணர்வை ஏற்றி கொண்டு வரக்கூடிய அந்த ஆவண சுடர் நெருப்பை எரித்தார்கள், அழிச்சார்கள். யாரெல்லாம் அதை பதிவு செய்து விற்றார்களோ, கொண்டு போய் மக்களிடம் கொடுத்தார்களோ அவர்களை எல்லாம் சிறைபிடித்தார்கள். பிடித்தார்களா இல்லையா? முத்துக்குமரனோட உடம்ப எடுத்துட்டு போக விட்டாங்களா? ஏன் எடுத்துட்டு போனா தமிழனுக்கு தெரிஞ்சிடும். ஊடகம் அவர்களிடம் இருந்தது, ஊடகம் அவர்களிடம் இருந்தது. என்ன காட்டினார்கள் தெரியுமா? அங்கே தமிழர்கள் இறந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த அவலத்தை சன் தொலைக்காட்சியில் காட்டாமல், அந்த அவலத்தை பரப்பாமல், உன் இனம், உன் இரத்த சொந்தம் அங்கே துடி துடித்து இறந்து கொண்டிருக்கிறது, ஐயோ தமிழா உணர்வுக்குள் அங்கே பார், உன்னுடைய இனம் அழிகிறது, வாருங்கள் தமிழர்களே, பதிமூணு கோடி பேர் இருக்கிறோம், வாருங்கள் என்று அறைகூவல் விடக்கூடிய இடத்தில் தமிழக முதலமைச்சராக இருந்து கொண்டிருந்த மு க கருணாநிதி என்ன செய்தார்? என்ன செய்தார்? மானாட மயிலாட என்ற ஒரு காம களியாட்டத்தை சன் தொலைக்காட்சியில் பரப்பினார். பரப்பலையா? பரப்பல. எங்கள் நெஞ்சில் எரிகிற வெப்பத்துக்கெல்லாம் உங்க திராவிடம்லாம் மயிர்றா. திராவிடம் பின்னாடி நிக்குது. அரசியல் மாண்பு மாண்பு கருதி சிலவற்றை தூக்கி காட்டவில்லை. புரிந்து கொள்ளுங்கள், திராவிடம் தமிழினத்தின் பகை. திராவிடம் தமிழினத்தின் பகை. ஏன் ஆரியம் என்ற ஆதிகால பகை, அந்த பகைக்கு, அந்த ஆரியத்திற்கு துணை போகக்கூடிய ஒரு அரசு என்றால் அதுதான் திராவிட அரசு. ஆரியத்துக்கு துணை போகிறார்கள் இல்லையா? பரந்தூர்ல என்ன நடக்குது? பரந்தூர்ல என்ன நடக்குது? ஸ்டாலின் அவர்கள் பேசுவாரா? ம் ஏன் சொந்த நிலம், ஏன் குலதெய்வ சாமிகள் இருக்கக்கூடிய நிலம், அந்த நிலத்தை பறிக்கிறீங்க, எடுத்து கொடுக்குறீங்க எவனோ ஒருத்தனுக்கு, எவனோ ஒரு மார்வாடி, எவனோ ஒருத்தன், அவனுக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் கிடையாது. அவனுக்கு தார் வார்த்து கொடுக்க இந்த மண்ணின் மைந்தர்களான வன்னிய பெருங்குடி மக்களையும் பறையர் பெருங்குடி மக்களுக்கும் மாபெரும் துரோகத்தை செய்து அவர்களை மண்ணில் அவர்களுடைய பூர்வீகத்திலிருந்து வேரோடு புடுங்கி எறிகிறீங்களே, இதுதான் உங்க திராவிடமா? ம் இதுதான் தமிழக மக்களுக்கு நீங்க செய்கிற நல்லதா?
நடிக்கிறீங்க, நாடகம் ஆடுறீங்க, நயவஞ்சக கூட்டம். இந்த நயவஞ்சக கூட்டம் எங்கள் பின்னால் இருக்கிறது என்று பேசும் பொழுது தீக்குளித்து இறந்து விடலாம் போல தோன்றுகிறது. அருவருப்பாக இருக்கிறது, அசிங்கமாக இருக்கிறது, காரி உமிழ்வது போல் இருக்கிறது. அத்தகைய ஒரு அவமானத்தை எந்த ஒரு தமிழ் தேசியவாதியும் மற்ற ஒரு தமிழ் தேசியவாதிக்கு செய்யாதீர்கள். செய்யக்கூடாதுங்க, ரொம்ப தப்பு. உங்களுக்கும் எங்களுக்கும் கருத்துக்களில் முரண் இருக்கிறது. ஆனால் நோக்கம் என்பது உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பொழுது நீங்கள் யாரை வீழ்த்த வேலேந்தி செல்கிறீர்களோ அவர்களை வீழ்த்ததான் நாங்களும் வேலேந்தி செல்கிறோம். எதிரி ஒருவர் தான், எதிரி ஒருவர் தான். தமிழினத்திற்கு யாரெல்லாம் பகைவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் நமக்கான எதிரிகள். நீங்களும் நானும் என்னைக்குமே சகோதரர்கள் தான், என்னைக்குமே சகோதரர்கள் தான். கருத்து முரண் இருக்கு, ஆமா இருக்கு. கோபம் இருக்கு, ஆமா இருக்கு. சங்கி என்றால் நண்பன் சொல்லும்போது கோபம் வரதான் செய்யுது, எனக்கு வருது. ஏன்னா நாளைக்கு என்னையும் சேர்த்துல கேவலமா பேசுறான், நீங்க பாட்டு பேசிட்டு வந்துடுறீங்க, நாளைக்கு என்னையும் கேவலமா பேசுறான். சங்கி என்றால் நண்பன் என்று சொல்கிறாரே, விளக்கம் கொடு பாரிசாலான்னு கேட்கிறான். என்ன விளக்கம் கொடுக்க? அவமானமா இருக்கு. அதனாலதான் சொல்றோம், அண்ணன் வேற நாங்க வேற சொல்றோம், அண்ணன் வேற நாங்க வேற. அவர் சொல்றாரு நாங்க வேறங்க, நாங்க தமிழ் உணர்வாளர்கள். அண்ணனும் உணர்வாளர் தான், என்னன்னு தெரியல பாவம். அவ்வளவுதான். நாங்க எந்த ஒரு மரியாதையும் இல்லாம அப்படிலாம் இல்லை. உங்கள் மீது மதிப்பு வைத்திருக்கிறோம், மரியாதை வைத்திருக்கிறோம். அந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உள்ளவர்களாக தமிழர்கள் அனைவரும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். எங்களை பகைவராக, எதிரியாக, துரோகியாக கட்டமைக்காதீர்கள். அதில் எந்த பயனும் இல்லை. துரோகம் என்பது அவ்வளவு மலிவான விஷயம் அல்ல, புரிந்து கொள்ளுங்கள். கர்ணா என்ற துரோகி இருந்தான். அந்த கர்ணா நம் இனத்தை காட்டி கொடுக்க சிங்கள இராணுவத்திற்கு நமது ஆயுதங்களை காட்டி கொடுத்தான். அவன் துரோகி, அந்த கருணா துரோகி. இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் யாரும் துரோகிகள் அல்ல. நாமெல்லாம் கையேறு நிலையில், குழப்ப நிலையில் என்ன செய்வதென்று தெரியாமல் அழுது கொண்டிருந்தோம். நீங்களும் அழுது கொண்டிருந்தீர்கள், அவ்வளவுதான். நமக்குள்ள இங்க மோதி எந்த பிரயோஜனமும் இல்லை. மோத கூடாதுன்னு நான் விரும்புறேன். அந்த மோதல் நமக்கு நன்மை தராது. இன்னைக்கு சென்னையில் ஒரு பழமையான ஆலமரம் இருக்கிறது. சிலர் சொல்கிறார்கள் அது அறுநூறு ஆண்டு கால பழமையான ஆலமரம் என்று அடையாறில் இருக்கிறது. இன்னைக்கு அந்த ஆலமரத்துக்கு போய் பாருங்களேன், எது அந்த ஆலமரத்துடைய மூல மரம் என்று தெரியாது உங்களுக்கு. அதன் கிளைகளும் வேறு பரப்பி மரமாக இருக்கும். அந்த ஆலமரம் எப்படி வலுவாக இருக்கிறது என்றால், பல விழுதுகள் விழும்பொழுது அந்த ஆலமரம் நின்று கொண்டிருந்தது, பார்த்து கொண்டு. விழுதுகள் விழட்டும், விதைகள் விழட்டும், முளைக்கட்டும், அதுதான் நமக்கு தேவை. எல்லாரும் விதைகளாகத்தான் விழுகிறோம். இங்கே யாரும் வேற ஏதாவது விழல, விதைகளாக தான் விழுவோம். இங்கே முளைக்கக்கூடிய அத்தனையும் தமிழர்களுக்கானது. இங்கே முளைக்கக்கூடிய மரங்கள் தமிழர்களுக்கு தான் நிழல் கொடுக்கும். அதை புரிந்து கொள்ளுங்கள். அவதூறு அரசியலை விட்டொழியுங்கள். மாவீரர்களுக்காக நாம் கூடியிருக்கிறோம், அவர்களின் ஆன்மாக்காக கூடியிருக்கிறோம். அவர்களின் ஆன்மா மீது சத்தியமிட்டு சொல்வோம், ஆரியத்தையும் திராவிடத்தையும் இந்த மண்ணிலிருந்து வீழ்த்துவோம் என்று சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
ஆரியத்தையும் திராவிடத்தையும் இந்த மண்ணை விட்டு அகற்றுவோம். தமிழர்களாகிய நாம் இந்த மண்ணை விட்டு அகற்றுவோம். வெற்றிவேல் வீரவேல். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.